வணக்கம் நேயர்களே. கடந்த வருடம் முன்னூற்று நாற்பத்தொரு மில்லியன் ரூபாய் வருமானம் இலங்கைக்கு கிடைத்தது. இந்த வருடம் இதுவரையான காலப்பகுதியில் மட்டும் நானூறு மில்லியன் ரூபாய்கள் வருமானம், அமெரிக்க டாலர்ஸ் வருமானம் கிடைத்திருக்கிறது. கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் பதினேழு சதவீத முன்னேற்றம் அதிகம் காணப்படுகிறது. இந்த வருமானம் எல்லாம் எதன் மூலம் இலங்கைக்கு கிடைத்தது என்கின்ற விடயத்தை நாங்கள் நீங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் எங்களை தேடி வருகின்றவர்கள் எம்மவர்கள்தான் இந்த வருமானத்திற்கு காரணம். புரிந்திருக்கும் உங்களுக்கு. சுற்றுலா பயணிகள், இலங்கைக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகளின் காரணமாக, அந்த எண்ணிக்கை காரணமாக இவ்வளவு அமெரிக்க டாலர்ஸ் இலங்கைக்கு கிடைத்திருக்கிறது. எம்மவர்களும் புலம்பெயர் நாடுகளில் இருந்து விடுமுறைக்காக இங்கே வந்து தாய்நாட்டை பார்க்க வருகின்றார்கள், உறவினர்களை உறவர்களை பார்க்க வருகின்றார்கள். அதே போல வெளிநாடுகளை சொந்தமாக கொண்டவர்களும் விடுமுறையை கழிப்பதற்காக இங்கே வருகிறார்கள். இவ்வாறு வருகின்ற பொழுது அதில் வருகின்ற வருமானங்கள் இலங்கைக்கு ஒரு மொத்த வருமானமாக பார்க்கப்படுகிறது. நான்கு லட்சத்து எண்பத்தையாயிரம் பேர் இந்த பிப்ரவரி மாதம், கடந்த பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி வரையில் இலங்கைக்குள் வந்திருக்கிறார்கள். நான்கு லட்சத்து எண்பத்தையாயிரத்திற்கு மேற்பட்டவர்கள். அப்படி என்றால் உண்மையில் ஒரு பெருமையான விடயம். ஏனென்றால் இரண்டு மாதத்திற்குள் நான்கு லட்சத்து எண்பத்தி ஐயாயிரம் பேர் இலங்கைக்கு வருகிறார்கள் என்றால் ஒரு இலங்கையினுடைய மகத்துவம், இலங்கையில் இருக்கக்கூடிய வளங்கள், இலங்கையினுடைய சுற்றி பார்க்கக்கூடிய இடங்கள், சுற்றுலா தலங்கள் மற்றும் எல்லாமுமே இதில் செல்வாக்கு செலுத்துகின்றன. இந்து சமுத்திரத்தின் முத்து என்று வர்ணிக்கப்படுகின்ற இயற்கை திருநாடாம் இலங்கை, எழில் கொஞ்சம் அற்புத திருநாடு என்று சொல்வார்கள் இல்லையா? இலங்கையில் உள்ள எல்லா மாவட்டங்களும் இதில் ஒன்றையும் கழித்து விட முடியாது. எல்லா மாவட்டங்களிலும் அழகு சார்ந்த, அதிசயம் சார்ந்த, பிரமிப்புகள் சார்ந்த விடயங்கள் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் பார்ப்பதற்கு புலம்பெயர் நாடுகளிலிருந்து வருகின்றவர்கள் கண்டிப்பாக அதை பார்வையிடவும் வேண்டும். இப்பொழுதெல்லாம் நான் நினைக்கின்றேன், வருகின்ற சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தெட்டாம் தேதி வரையில் கண்டி தலதா மாளிகையில் தந்ததாதுக்களுடைய கண்காட்சி வந்து இடம்பெற இருக்கிறது. அந்த கண்காட்சிக்காகவே கண்டியில் பல பாடசாலைகளுக்கு பத்து நாட்கள் விடுமுறை விடப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இன்னும் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் விதத்தில் இந்த செயற்திட்டம் அமைந்து காணப்படுகின்றது. இவ்வாறு இலங்கை வருமானங்களை பெறத் தொடங்கினால், அமெரிக்க டாலர்கள் அதிகமாக எங்களுக்கு புழக்கத்தில் இருந்தால் காலப்போக்கில் எங்களுக்கான பொருளாதார பிரச்சனைகள் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இறக்குமதிகள் பல இலகுவாக நடக்கும். அப்பொழுது இலங்கை ஒரு முன்னேற்றகரமான பாதையை நோக்கி நகர்வதற்கு இவை உந்து சக்தியாக அமையும். வெறுமனே சுற்றுலாத்துறையை மட்டும் நம்பி இருக்காமல் இதர ஏற்றுமதி பொருட்கள் மூலமான வருமானத்தை இலங்கை பெற்றுக் கொள்வதற்கும் நாங்கள் ஏதுவான வழிவகைகளை சிந்திக்க வேண்டும். உதாரணமாக ஆடை உற்பத்தியாக இருக்கலாம், தேயிலையாக இருக்கலாம், வேறு என்னென்ன பொருட்களை நாங்கள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து வருமானத்தை பெற்றுக்கொள்ள முடியுமோ அது சார்ந்த உற்பத்திகளை இங்கே சரியான முறையில் உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்வதன் மூலமாக நாங்கள் வருமானங்களை பெற்றுக்கொள்ள முடியும். இவையெல்லாம் எங்களுக்கும் எல்லோருக்குமான சாதகமான விளைவுகள். எனவே இங்கில்லாத பொருட்களை வெளிநாடுகளிலிருந்து நாங்கள் இறக்குமதி செய்வதும், இங்கு எங்களால் உற்பத்தி செய்யப்படக்கூடியவற்றை இல்லாத வெளிநாட்டவர்களுக்கு அனுப்புவதும், அதுதான் ஆரம்ப காலம் முதல் நாங்கள் பார்த்த பண்டை மாற்று பொருளாதாரம் இல்லையா? எனவே அந்த முறைகள் மீண்டும் வந்து இப்பொழுது பணப்புழக்கத்தின் அடிப்படையில் பணத்தை கொடுத்து பெறுகிறோம், அதே போல பணத்தை பெற்று பொருளை கொடுக்கிறோம். இந்த செயல்முறைகள் நாட்டிற்கு மிக முக்கியமானதாக இருக்கிறது. சுற்றுலாத்துறை என்று சொல்லுகின்ற பொழுது சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வந்து இன்னும் ஒரு விடயத்தை காட்டுகிறது. என்னவென்று சொன்னால், இலங்கையை மேலும் அழகாக்குகின்ற திட்டம். உதாரணமாக நாங்கள் பார்த்திருந்தோம், உங்களுக்கு தெரியும், காலியில் இருந்து எல்லா கடற்கரையோரங்களிலும் சிறப்பான முறையில் மேம்படுத்தப்பட்டு அந்த கடற்கரையோரங்களில் மக்கள் கவரக்கூடிய விதத்தில் பல வண்ண விளையாட்டுக்கள், அதேபோல பீச் சிஸ்டங்கள் எல்லாமே கொண்டு வந்து அழகுற கடற்கரைகளை அழகுபடுத்துகின்ற செயற்பாடுகளும் ஆரம்பமாக இருக்கின்றன. அந்த செயற்திட்டங்கள் மூலமாக இன்னும் பல வெளிநாட்டவர்கள் இலங்கைக்குள் வந்து தங்களுடைய உல்லாச வாழ்க்கையை பொழுதை கழிக்க உதவியாக இருக்கும். அந்த வருமானங்கள் இலங்கைக்கு ஒரு பெரிய வருமானமாக அமையும். நான்கு லட்சத்து எண்பத்தி ஐயாயிரம் பேர் வருகையோடு நானூறு மில்லியனுக்கு மேல் சுற்றுலாத்துறையினால் மட்டும் இலங்கை வருமானத்தை பெற்றிருக்கிறது என்பது உத்தியோகபூர்வ தகவல். தொடர்ந்து செய்திகளுக்காக டியூப் தமிழுடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம்.